பொங்கலுக்கு பொங்கல் பானை எப்படி முக்கியமோ குபேரனுக்கு குபேர பானை ரொம்ப முக்கியமானது. இருக்கிறதுலையே பெரிய சைஸ் குபேர பானை இது. பித்தளை. ஒரு தடவை வாங்கிட்டிங்கன்னா தலைமுறைக்கு இருக்கும், வீணாவே ஆகாது. சின்ன சைஸ் குபேர பானை வாங்கினீங்கன்னா சரிஞ்சு சரிஞ்சு விழும். இதெல்லாம் சிங்கிள் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். குபேர பானையில் அடித்தளமான முதல் பானையில் நவதானியத்தை நிரப்பியிருக்கும். நவகிரகங்களுக்கும் நல்லது, உணவு பஞ்சம் வரவே வராது. ரெண்டாவது பானையில் மகாலட்சுமி நூற்றி எட்டு சங்கு, கோமதி சக்கரம் மூன்று, அம்பாள் வாசம் புரியும் தாமரை மணி விதைகள் மூன்று. மகாலட்சுமி தாயாருக்கு மிக பிடித்தமான சங்கு வகைகளுடன் குபேர சங்கு என்ற அபூர்வமான சங்கு ஒன்றை இந்த ரெண்டாவது பானையில் வைக்கிறோம். பணவரவு தங்கு தடை இல்லாமல் நடக்கும். குபேர பானையில் என்னென்ன வைக்கணுங்கிறத கரெக்டாக ஆய்வு செஞ்சு ஒரு காம்போவாக ரெடி பண்ணியிருக்கோம். மூன்றாவது பானையில் ஐந்து குபேர காசுகள், ஐந்து வெள்ளி நெல்மணிகள், மூன்று பித்தளை, மூன்று தாமரை மலர்கள். இந்த மூணாவது பானையில் உங்ககிட்ட ஏதாவது வெள்ளி காயினோ இல்லை சின்ன மோதிரங்களோ கோல்டில் இருந்தால் கூட போட்டு வைக்கலாம். நவரத்ன கற்கள் ஐம்பொன் மூணாவது பானையில். நான்காவது பானையில் குபேரன் குடியிருக்கும் குன்றின் மணிகளும், ஒரு கருப்பு குன்றின் மணி, ஒரிஜினல் பச்சை குன்றின் மணி ஒன்று, வெள்ளை குன்றின் மணி ஒன்றையும் சேர்த்துருக்கோம். ஐந்தாவது பானைக்கு மிக அபூர்வமான சஞ்சீவி புல் பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்கோம். எதெல்லாம் அழிவு இல்லாமல் நிறைய பெருகி நம்மக்கிட்ட சேரணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துலலாம் சஞ்சீவி புல் ரொம்பவே நல்லா வேலை செய்யும். காஞ்சி சருகான சஞ்சீவி புல் மேலே ஒரு துளி ஜலம் பட்டவுடனே அதோட உயிர் துடிப்பை காமிக்க ஆரம்பிக்கும். நம்மளோட பூஜையிலையும் பணப்போட்டிலையும் வைக்கிறது நல்ல பலன் கொடுக்கும். குபேர பானைக்கு மிக மிக முக்கியமான பொருள் இந்த சஞ்சீவி புல். கணபதி சஞ்சீவி மூலிகைனும் இந்த மூலிகைக்கு பேர் இருக்கு. உடம்பு சரியில்லாதவங்க தாயத்தை அணிந்து கொள்வது நீண்ட ஆரோக்கியத்தை தரும் என்பது நம்பிக்கை. பானை மேலே ஒரு கும்பம் மாதிரியான எஃபெக்ட் கொடுக்கறதுக்காக வடநாட்டு மக்கள் செய்கிற லக்ஷ்மி பூஜையிலையும் குபேர பூஜையிலையும் கண்டிப்பாக இந்த நகுநாரியல் இருக்கும். மகாலட்சுமிக்கு மிக உகந்த நாரியல் இது. பண வரவை அதிகரிக்கும் தன ஆதர்ஷன குபேர எந்திரத்தை இந்த செட்டோட கொடுக்குறோம். இந்த குபேர பானையில் இருக்க பொருட்களோட தன ஆதர்ஷன குபேர எந்திரம் சேரும்போது பலன் வேற லெவலில் இருக்கும். தேவர்களும் மகாலட்சுமியும் குடியிருக்கும் குட்டியோண்டு அழகான கோமாதா சிலை ஒன்றும் இந்த செட்டு கூடியே வந்துடும். வீண் விரைய செலவுகளை தடுக்கவும் பண வரவு தங்கு தடையில்லாமல் இருக்கவும் லக்ஷ்மி குபேர பானை. குபேர பானைன்னு வாட்ஸ்அப் பண்ணுங்க, டீட்டெயில் கொடுக்குறோம்.